Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
India முழுக்க இப்போ செயல்பாட்டில் இருக்கிற சுங்கச்சாவடி முறையை முற்றிலுமா மாத்தி அமைக்க போறதா மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ புதுசா ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. அதுதான் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம். இதுக்கான முழுமையான கட்டமைப்புகளை உருவாக்க மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக சர்வதேச அளவில் டெண்டர் விடுத்திருக்காங்க. சேட்டலைட் அடிப்படையிலான டோல் கட்டண வசூல் முறை அப்படின்னா என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய முதுகெலும்பா இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகள் தான். உள்நாட்டு போக்குவரத்துக்கு இந்த நெடுஞ்சாலைகள் தான் முக்கிய வழித்தடங்களா இருக்கு. லட்சக்கணக்கான வாகனங்கள் இந்த நெடுஞ்சாலைகள்ல போயிட்டு இருக்கு. இந்த நெடுஞ்சாலை வழியா பயணிக்கிற வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் நேரடியா பணம் மூலமா சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வந்துச்சு. அப்படி இருக்கும்போது சுங்கச்சாவடியில கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக மத்திய அரசு ஃபாஸ்டேக் முறையை அறிமுகப்படுத்தினாங்க. இப்ப இந்தியாவில் இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வாகனங்கள்ல ஃபாஸ்டேக் கார்டு பொருத்தப்பட்டிருக்கு. இதனால நேரடியாக வாகன உரிமையாளருடைய வங்கி கணக்குல இருந்தே பணத்தை கழிச்சிக்க முடியும். இந்த ஃபாஸ்டேக் கார்டு மூலமா tollgate ல நெரிசலை குறைக்கலாம் அப்படின்னு மத்திய அரசு திட்டமிட்டாலும் இது மிகப்பெரிய அளவுல பலன் கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. இப்ப ஃபாஸ்டேக் பொருத்தப்பட்ட tollgate ல கூட வாகனங்கள் நீண்ட வரிசையில நின்றுகிட்டே இருக்கு. இதுக்கு தீர்வா இனிமே tollgate டை முழுசா நீக்கிட்டு வாகனங்கள் நெடுஞ்சாலைகள்ல எவ்வளவு தூரம் பயணிக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு மட்டும் கட்டணம் வசூல் செய்ய புதிய முறையை அமலுக்கு கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காங்க. இது பத்தி ஏற்கனவே நிதின் கட்காரி பல முறை சொல்லியிருக்காரு. இப்படி இருக்க இந்த தொழில்நுட்பத்தை அமலுக்கு கொண்டு வர்றதுக்காக இப்போ மத்திய அரசு சர்வதேச அளவில் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை இந்தியாவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வர திறன் கொண்ட நிறுவனங்களுக்கான டெண்டரை கோரியிருக்காங்க. இப்போ மத்திய அரசு கிட்ட இருக்கிற திட்டத்தின்படி இந்தியா முழுக்க இருக்கிற tollgatesல இப்படியா குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் மூலமா சுங்க கட்டணம் செலுத்துற வாகனங்களுக்கான தனி லேன்ஸை உருவாக்க பிளான் பண்றாங்க. அதன் மூலமா வாகனங்கள் tollgatesல கட்டணம் செலுத்தாம வாகனங்கள் பயணிக்கிற தூரத்துக்கு தகுந்த மாதிரியே கட்டணம் செலுத்த போதுமான தொழில்நுட்பங்களை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இப்ப இருக்கிற ஃபாஸ்டேக்கும் நடைமுறையில் இருக்கும். இந்த முறையில் ஃபாஸ்டேக் கார்ட்ஸை பயன்படுத்தி கட்டணம் செலுத்த விரும்புறவங்க அதுலேயே தொடர்ந்து கட்டணம் செலுத்தி பயணம் செய்யலாம். இப்ப குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் மூலமா கட்டணம் செலுத்த விரும்புறவங்களுக்கு இனி சலுகைகள் வழங்கப்படும்னு தெரியுது. இப்படி இருக்க இதுக்கான சாஃப்ட்வேர்ஸை தயாரிக்கவும் தொழில்நுட்ப கருவிகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவும் அந்த நிறுவனம் தயாரிப்பு மற்றும் செயல்படுத்துதல் ஆகிய ரெண்டு வேலைகளையும் செய்யணும் அப்படின்னு மத்திய அரசு எதிர்பார்க்கறாங்க. இதுக்கான தகுதி வாய்ந்த நிறுவனங்கள் மத்திய அரசை தொடர்பு கொண்டு தங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிற பட்சத்துல ஒரு நிறுவனமா இருந்தா அந்த நிறுவனத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்படும். பல தகுதி வாய்ந்த நிறுவனங்கள் இந்தியாவில் இந்த சிஸ்டத்தை கொண்டு வரதுக்கு முன் வந்தா டெண்டர் முறையில இது செயல்படுத்தப்பட்டு உரிய நிறுவனம் தேர்வு செய்யப்படும்.
அந்த நிறுவனம் இந்தியாவில் ஜிஎன்எஸ்எஸ்னு சொல்லப்படுற குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் மூலமா சுங்க கட்டணம் வசூல் முறையை எப்படி செயல்படுத்துது அப்படின்னு மத்திய அரசோட ஆலோசனை செஞ்சு, ஆய்வுகள் நடத்தி, சோதனைகள் செஞ்சு முடிவு செய்யும். இதன் மூலமா அடுத்த ஒரு சில வருஷங்கள்ல இந்தியாவில் டோல்கேட்ஸ் எல்லாம் நீக்கப்பட்டு வாகனங்கள் பயணிக்கிற தூரத்துக்கு ஏத்த மாதிரி அந்த சுங்க கட்டணம் வசூல் செய்யும் முறையை மத்திய அரசு அமல்படுத்தணும்னு எதிர்பார்க்கலாம். பல இடங்கள்ல குறைவான தூரத்துக்கு அதிகமான கட்டணம் வசூல் செய்யப்படுது அப்படின்ற விமர்சனத்துக்கு இந்த தொழில்நுட்பம் நிச்சயமா உதவிகரமா இருக்க போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரியான விதிகள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.